HDFC பேங்க்கில் ATM card இல்லையா? பேங்க் போகாமலே மொபைல் பேங்க் ஆப் மூலிமா ரெண்டே நிமிஷத்தில் ATM Card Apply பண்ணிடலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எண்டில் வரும் முக்கியமான ஸ்டெப் ஸ்டெப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. புதுசாக ATM Card Apply பண்ணுறவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கன்ஃபியூஷனாக இருக்கும். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஹெச்டிஎஃப்சி பேங்கை நெட் பேங்கிங்கை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் ஃபோர் டிஜிட் பாஸ்வேர்ட் செட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இல்லை நான் பாஸ்வேர்ட் செட் ஃபோர் டிஜிட் போடல, பாஸ்வேர்டு தான் போட்டிருக்கேன்னா பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆட்ஸ் எல்லாம் வரும். அந்த ஆட்ஸ் ஒரு சிலருக்கு வரும், ஒரு சில டைம் வராது. வந்துச்சுன்னா அந்த ஆட்ஸை ஸ்கிப் பண்ணி விட்ருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி தான் ஃப்ரண்ட் பேஜ் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே கா டாப்பில் கார்னரில் பாருங்கள், மூணு டாட் மாதிரி இருக்குது பார்த்திங்களா? அந்த டாட்டை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து வரும். அந்த டாட்டை டச் பண்ணுங்கள். இதில் பார்த்திங்களா வந்துடுச்சு. இதில் பாருங்கள், இதில் வந்து பேன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அதில் அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறையா டீட்டெயில்ஸ் வரும். இதில் பாருங்கள், கார்ட்ஸுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் டச் பண்ணணும். அதை டச் பண்ணிங்கன்னா அடுத்து நீங்கள் என்னென்ன கார்டு யூஸ் பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லி அதில் ஷோ ஆகும். இதில் பாருங்கள், ரெண்டாவதாக டெபிட் கார்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காமிக்குது. இந்த கார்டை தான் நீங்கள் ரீசெண்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கீங்க. இப்போ கார்டு மிஸ் ஆகியிருந்தாலுமே நீங்கள் இதை இது பண்ணிட்டு அப்டேட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அமுகுரியை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா அந்த கார்டு டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இதாகும். இதில் வந்து எல்லா எந்தெந்த கார்டு யூஸ் பண்ணுறப்போ எல்லா டீட்டெயிலுமே காமிக்கும். நீங்கள் இப்போ கரண்ட்டாக யூஸ் பண்ண கார்டு வந்து காமிச்சிருக்கும். கார்டு இல்லாதவங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி இங்கே ATM Card சப்போஸ் வந்துருந்துச்சுன்னா நீங்கள் பிளாக் பண்ணுறதுனா கூட பிளாக் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், எல்லா ஆப்ஷனும் இருக்கும். பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கலாம், எல்லா ஆப்ஷனும் இருக்கும். நம்ம வந்து ATM Card தான் உங்களுக்கு இப்போ அப்ளை பண்ண போகிறோம். கீழே பார்த்தீங்கன்னா அப்கிரேடு ஏடிஎம் கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆப்ஷன் தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அந்த ஆப்ஷனை பார்த்துக்கலாம் வாங்க. இன்னொரு நாளைக்கு பாஸ்வேர்டெல்லாம் எப்படி செட் பண்ணணும்னு சொல்லி ATM Card வந்தோன்னே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து அப் அப்கிரேட் ஏடிஎம் கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆப்ஷன் தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது ATM Card வந்துச்சுன்னா நீங்கள் இதிலே கூட பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு நான் அந்த அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ அப்கிரேட் பே அப் அப்கிரேட் ஏடிஎம் கார்டுன்னு கார்டு இருக்குது பார்த்தீங்களா? அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த ஸ்டெப் வரும். இதில் பாருங்கள், உங்களுக்கு நிறைய கார்ட்ஸ் காமிக்கும். உங்களுக்கு எந்த கார்டு வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து மேலே பிளாட்டினம் டெபிட் கார்டுன்னு சொல்லி போடுறேன். அந்த ஒரு ஒரு கார்டுக்கு என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. நீங்கள் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி கார்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை வந்து நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கோங்க.
யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கரண்ட்டாக நம்ம என்ன யூஸ் பண்ணணும்னு சொல்லி இங்கே காமிக்கும். ரூபே ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம், அந்த கார்டையும் காமிக்கும். கீழே வந்து நம்மளோட இதெல்லாம் கார்டு என்ன கார்டுன்னு சூஸ் பண்ணிட்டு கீழே அட்ரஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி காமிக்கும். அவங்களோட அட்ரஸ் ஷோ ஆகும். அந்த அட்ரஸ் தான் உங்களுக்கு ஏடிஎம் கார்டு டெலிவரி ஆகும். அதையும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எல்லாம் ஓகேன்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த கார்டு வேணுமோ அந்த கார்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்களோட அட்ரஸ் கீழே காமிக்கும். அந்த அட்ரஸ் வந்து கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கீழே வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒன்ஸ் வந்து டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டிக் பாக்ஸு அதை வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணிங்கன்னா தான் அடுத்ததுக்கு போகும். அதனால் அதை கண்டிப்பாக டிக் பண்ணிக்கோங்க. அந்த பாக்ஸ் டச் பண்ணிங்கன்னா டிக் ஆகிடும். டிக் ஆகிட்டு இப்போ வந்து நீங்கள் எல்லாம் செக் ஒன்ஸுக்கு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இப்போ கன்ஃபார்ம்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான் நண்பர்களே, நீங்கள் வந்து ஏடிஎம் கார்டு அப்ளை பண்ணியாச்சு. செவன் ஒர்க்கிங் டேஸில் வந்து உங்களுக்கு ஏடிஎம் கார்டு வந்து கிடச்சிடும்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போஸ் ஏதோ டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரிப்ளை எல்லாத்துக்கும் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது வரல முடிஞ்சளவு எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிடுறேன். உங்களுக்கு ஏதோ டவுட்டு இந்த மாதிரி ஏதோ சந்தேகங்கள் ஏதோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனால் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.